Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். நம்ம காலையில் எழுந்தோடனே இன்னைக்கு என்ன இவ்வளோ இவ்வளோ சேலஞ்ச் இருக்குது. அதாவது இப்போ வேலைக்கு செய்கிறவங்களும் சரி, இல்லை வீட்டு வீட்டு வேலையே வந்து இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான வேலை இல்லையா? ஸோ அந்த மாதிரி இல்லை பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து இன்றைக்கி இவன் இந்த இந்த கிளைண்ட்டை போய் பார்க்கணும், இந்த பேங்க்கை போய் பார்க்கணும். ஸோ கண்டினியூஸாக நம்ம வந்து காலையில் எழுந்ததுலேருந்து அந்த வேலையே பார்த்துட்ருக்கோம். ஒரு ஒரு வாட்டியும் அது வந்து ஒரு சேலஞ்சாக இருக்குது நம்மளுக்கு இல்லையா? அப்போது சில சில டைமில் சில பேரை பார்க்க பார்க்க ஐயோ இன்றைக்கி அவனை போய் பார்க்கணுமா, வேறு வழி இல்லையே அப்படின்னா வந்து நம்மளை நாமே ஆப்ஷன் இல்லை போய் பார்த்து தான் ஆகணும் அப்படிலாம் சொல்கிறோம்ல. அப்போ சில டைமில் நம்மளுக்கு நிறைய நெகட்டிவிட்டி வரும், நமக்கு ஒரு பாதுகாப்பு இன்மை மாதிரி இருக்கும். ஏன் கேரகம் நான் இதெல்லாம் பண்ணணும் அப்படிலாம் சொல்லி நம்ம ஃபீல் பண்ணுறோம்ல. அந்த மாதிரி இருக்கும்போதும் சரி, தினமுமே நம்ம ஒரு சேலஞ்ச், அதாவது ஒரு கஷ்டத்தை எதிர்பார்க்கணும், கஷ்டத்தை எதிர் எதிர்கொள்கிறோம், எதிர்பார்க்குறோம் இல்லை எதிர்கொள்கிறோம். எதிர்கொள்ளும் போது என்ன ஆகுது, சில டைமில் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. இல்லாட்டி பா எவ்வளோ போராடுறதுன்னு ஒரு விரக்தியும் வர ஆரம்பிக்குது. அப்போது நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பு இன்மை மாதிரி ஒரு ஃபீலிங். அதற்கு தான் நம்ம மிடிவல் பீரியடில் யூஸ் பண்ண இந்த ஒரு மந்திர சொல்ல சொல்ல போகிறோம். இந்த மந்திர சொல்ல என்ன பண்ணும்னா நம்மளை வந்து பாதுகாக்கும். காலையில் எழுந்த உடனே நீங்கள் முகம் கழுவிட்டு நீங்கள் சொல்லக்கூடிய இந்த மந்திரம், இந்த மந்திரத்தை நீங்கள் சேண்ட் பண்ண பண்ண என்ன ஆகும்னா உங்களுக்கு ஒரு விதமான பாதுகாப்பு இருக்கும். அதை தாண்டி இன்னைக்கு இந்த இதை இதெல்லாம் நான் எதிர்கொள்ள போகிறேன் அப்படின்னும் போது அதற்கான தைரியத்தையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மந்திர சொல் தான் இது. இதை சொல்லும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு வெள்ளை கலரில் அப்படியே பல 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 பலன்னு ஷைனிங்காக இருக்கிற மாதிரி உங்களை பாதுகாக்கிற மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிக்கலாம். அதாவது ஒரு துணி, ஒரு வெள்ளை துணியோ இல்லை ஒரு வெள்ளை கலர் டென்ட்டு மாதிரியோ உங்களை அப்படியே பாதுகாக்கிற மாதிரி ஷைனி மெட்டீரியலில் வெள்ளையாக நல்லா தக தக்க தக்கன்னு அப்படி உங்களை பாதுகாக்கிற மாதிரி கற்பனை பண்ணிவிட்டு இதை இந்த சொல்ல மூன்று முறை சொல்லணும். இப்போது இங்கே ஒய் போட்டிருக்கேன், ஆனால் இதை நீங்கள் சொல்லும்போது எப்படி ஜ, அதாவது ஜாவும் சொல்லக்கூடாது யாவும் சொல்லக்கூடாது, ஜ அப்படின்னு. அப்போது ஜனே மரே ஷியாம், ஜனே மரே ஷியாம், ஜனே மரே ஷியாம், இந்த மாதிரி இந்த வார்த்தையை மூன்று முறை சொல்லிவிட்டு ஒரு வெள்ளை துணிக்குள்ளே இல்லை வெள்ளை ஒரு டென்ட்குள்ளே நீங்கள் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிவிட்டு அன்றைக்கி நாள் தொடங்கினால் என்னெல்லாம் அன்றைக்கி நீங்கள் எதிர்கொள்கிறீங்களோ இல்லை என்னெல்லாம் அன்றைக்கி நீங்கள் வேலையாக போகிறீங்களோ அங்கெல்லாம் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கும். சில டைமில் சில பேரை நம்ம போய் பார்ப்போம், சில இடத்துக்கு போவோம், அங்கே ஏதாவது ஒரு நெகட்டிவிட்டி இருக்கலாம், அது உங்களை பாதிக்கலாம். அந்த மாதிரிலாம் பாதிப்பு இல்லாமல் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும் இந்த மந்திர சொல்.